Hi students, welcome back to English Journey. இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட சில விஷயத்த சில பேர் கேட்குறாங்க பொதுவாக. அப்போ நமக்கு தெரியாட்டியும் தெரிஞ்சு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்னு தெரிய தெரியப்படுத்தணும். நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், அதை அவங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணலாம் மேக்ஸிமம். எது ஒன்றுமே ஐயோ சாரிங்க எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் நாலு தடவை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சாவது தடவை உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்க உங்களுக்கு தெரியாதுன்னு முதிரை குத்திடுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் வழி கொடுக்காதீங்க. நம்ம நினைக்கலாம், என்னது எனக்கு ஒன்றும் தெரியல தெரியலங்கிறாங்க இவங்க அவங்க நல்லா நினைச்சாங்க நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு எப்படி தெரிய வருது? உங்கள் வாயில் சாவியை ஓப்பன் என்ன சொல்கிறது, ஓப்பன் பண்ணி நீங்களே தான் சொ சொல்கிறீங்க என்னென்னு, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை வாய்க்குள்ளேருந்து யாரும் பூட்டெடுத்து ஓப்பன் பண்ணுறதில்ல, நம்ம தான் சாவியை கொடுத்துட்றோம். தெரியாது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பூட்டை வந்துட்டு உடச்சி கொடுத்துட்றோம். ஸோ ஈஸியாக நம்மளுடைய வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பொதுவாக வந்து நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க, தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அது உங்கள் மூலமாக தான் அவங்களுக்கு போயிருக்கும். நீங்களே உங்களை தெரியாதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அடுத்தவங்க ஈஸியாக உங்களை தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு எந்த விஷயமுமே ஏதாவது கேட்குறாங்க, ஏங்க இந்த இந்த ஸ்ட்ரீட் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா பக்கத்து வீட்டில் கேட்டாவது சொல்லலாம். இல்லை இது ரிலேட்டடாக எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ நமக்கு ஒரு சக்ஸஸ், நம்மளை நம்பி நாலு பேர் என்னன்னு ஒரு விஷயத்தை வந்து கேட்க முன் வருவாங்க. எது ஒன்றுமே தெரியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ தண்ணி எத்தனை மணிக்குங்க வரும் நல்ல தண்ணி அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு ஆள் யாருன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். யாருக்கிட்ட கேட்டால் இந்த ஆன்சர் வரும் அப்படின்னு இந்த குரூப் இருக்கு இல்லையா, குரூப்பில் யார் டெய்லி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, வார வாரம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம சொல்லணும். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம தெரியாதுன்னு சொல்லாமல் முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை சொல்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே நம்பிக்கை கூடும். ட்ரை பண்ணுங்கள்.